சினிமால நிறைய நெகட்டிவ் ஷேட் ரோல்ஸே நாங்க உங்களை பார்த்திருக்கோம். நிஜத்துல வந்து சார் வந்து நல்லவரா கெட்டவரா?
தெரியலையேம்மா. மோஸ்ட்லி நமக்கு வந்து negative role, I like that negative role.
நீங்க ரொம்ப நாளா ஒரு கேரக்டருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்தா எந்த டேரக்டரா இருந்தாலும் நான் கண்டிப்பா பண்ணுவேன்ப்பா அப்படின்னா what kind of character you waiting for?
ஒரு நாடகம் ஒன்று பண்ணணும், ஒரு படம் ஒன்று பண்ணணும்னு ஒரு ஆசை.
நைஸ்.
நாடகம் தான் மெயினாக எனக்கு. எல்லாரும் சேர்ந்து இப்போ ரீசெண்டாக நாசர் சார் கூட சொல்லி, நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு நாடகம் பண்ணுங்கடா.
வணக்கம் சார்,
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓ, ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் சார். ஸோ உங்களை ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கும் நேரில் பார்க்கறதுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது சார்.
அப்படியா?
ம்.
நிறைய மிரட்டின ரோல்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க, ஆனால் நேரில் ரொம்ப சாஃப்டாக இருக்கீங்க. ஸோ டு ஸ்டார்ட் வித் உங்களுடைய ரீசன்ட் தியேட்டருக்கு ரிலீஸ் aariyan படம், ஸோ நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு.
ஆ
ஸோ நீங்கள் எவ்வளோ ஹாப்பி சார்?
ஏன் வெரி நல்லா ஓடுனா நமக்கு சந்தோஷம் தானே.
ஆ.
Okay sir,
நல்ல விஷயம். நல்லா ஒரு இப்போ திங்க் வருது, இப்போ இது ஓடிடி கூட வந்திருக்குன்னு சொன்னாங்க.
யா.
அது மாதிரி நானும் பார்க்கணும்.
ம்.
super sir.
Okay.
But Aaryan படத்துக்காக உங்களுக்கு எத்தனை நாளுக்கான ஷூட்டிங் இருந்தது சார்? உங்கள் கேரக்டர் பற்றி சொல்லுங்கள்.
யா, அது கொஞ்சம் ஒரு சீரியஸான கேரக்டர், ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் கேரக்டர் தான் அது. அது வந்து ஒரு 10 டேஸ் நினைக்கிறேன்.
10 days.
10 days இருக்கும்.
ஓகே.
ஆமாம்,
இந்த படத்தோட ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு எப்படி சார் கிடைச்சது?
ஆப்பர்ச்சுனிட்டியில் நிறைய படங்கள் பார்க்குறாங்களா, பார்த்துட்டு கூப்பிடுவாங்க. நான் என்னை தேடி வர படங்கள் மட்டும்தான் நான் பார்க்குறது. நான் யாரையும் போய் நான் பார்க்கறது இல்லை.
ஓ.
அதனால அதே மாதிரி நிறைய பேர் வந்து கேட்பாங்க. அதில் ஒரு நல்ல நல்ல விஷயமா இருந்தது, நான் பண்ணுறது ஒரு நல்ல ஹெல்த்தியாக இருந்ததுன்னா நான் பண்ணுறேன். டைரக்டர் தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
ஓகே.
ஓகே,
சினிமால நிறைய நெகட்டிவ் ஷேட் ரோல்ஸே நாங்க உங்களை பார்த்திருக்கோம். நிஜத்துல வந்து சார் வந்து நல்லவரா கெட்டவரா?
தெரியலையேம்மா.
ஐயோ, அதே எப்படி மாடுலேஷன் சார்?
இல்லை இல்லை, நான் it's not. அது வந்து பெர்ஃபார்மன்ஸ். நான் வந்து I am not very soft. I am எனக்கும் ரொம்ப கோவம்லாம் வரும். ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாமே தான். பட் சினிமாவில் இருக்கிறது வந்து have to do it. அவங்க என்ன கேட்குறாங்கிறது வந்து ஒரு டைரக்டர் அந்த கேரக்டருக்கு என்ன தேவை இருக்கோ அது நம்ம கொடுக்க முயற்சி பண்ணுறது தான். மோஸ்ட்லி நமக்கு வந்து negative role, I like that negative role. அதனால வந்து மோஸ்ட்லி நான் வந்து நெகட்டிவ் ரோல் தான் கொஞ்சம் ஜாலியாக ஜாலியாக.
ஜாலியாகிடுவீங்க சார். உங்கள் ரியாக்ஷனே மாறிடுச்சு சார்.
ஆமாம்,
ஆ.
ஆ ஓகே.
கம்ப்ளீட்லி. அதான் ஒன்று.
ஸோ நீங்கள் நடித்த படங்கள்லேயே ஏதாவது ஒரு கிளிப் பார்க்குறப்போ திரும்ப இந்த நெகட்டிவ் ரோல் நான் ப்ளே பண்ணது எனக்கே ஒரு மாதிரி என்ன நினச்சா வெறுப்பாக இருக்குன்னு அந்த ஸ்க்ரீனில் இருக்கிற கேரக்டரை பார்த்து நீங்கள் சொல்கிற ஒன்று, அது என்ன படம் சார்?
ஸோ தெகிடி வந்து நானே ஐயோ நானே இவ்வளோ ப்ரூட்டலாக இருக்கேன் வந்து என்ன அது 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 ஒரு இது இருக்கு.
ஆ.
அது ஒன்று.
ஆமாம்,
ஓகே சார். பார்த்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் உங்களை என்ன சார் சொல்லுவாங்க இந்த மாதிரி நெகட்டிவ் ரோல்?
எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க, செம்மையா பண்றேன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது எந்த அளவுக்கு பண்ணணும் எனக்கு தான் தெரியும்.
ஆ.
ஏன்னா நீங்க நான் சி ஆக்டர் ஒன்லி நோஸ் நான் எந்த அளவுக்கு பண்றேன், நான் என்ன பண்ணேன், எந்த அளவுக்கு உண்மையா இருந்திருக்கேன், எந்த அளவுக்கு பொய்யா இருந்திருக்கேன் எனக்கு மட்டும் தான். அவங்க நீங்க வெளில பார்க்கும்போது சூப்பர் வா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது எல்லாமே டேரக்டர் கையில தான் இருக்கு. I am director actor.
Sir இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்களே சார், நிறைய தொடர்ந்து நிறைய நெகட்டிவ் ரோல்ஸ் வரப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க. அதில் நீங்கள் எக்ஸலன்ஸாகவும் பண்ணிட்டீங்க. பட் அதை தாண்டி இப்போ வேறு ஏதாவது ஒரு கிரே ஷேடாக ஒரு ரோல் இல்லை ரொம்ப நல்லவராக ஒரு ரோல் வந்து கிடைக்கிறப்போ இப்போ டக்குன்னு அதுக்கு ஸ்விட்ச் பண்ணிட முடியுமா சார்? இல்லை பழக்கப்பட்டதுனால ஏதாவது ஒரு
Yeah, no, நீ எந்த நெகட்டிவ் ஷேட்லேயே வந்து டிஃப்ரென்ஸாக கொடுக்க தான் ட்ரை பண்ணுவோம்.
ம்.
எங்களை அப்படிதான் ட்ரைன் பண்ணாங்க. நாங்கள் கூத்துப்பட்டில் இருந்து வந்ததுனால அங்கே ஆரம்ப காலத்தில் நீங்கள் கூத்துப்பட்டில் தான் இருக்கும்போது நீங்கள் சினிமா பற்றியே பேசக்கூடாது. வெறும் தியேட்டர்கள் கிளாசிக்கல் மூவிஸ் பற்றி பேசுவாங்க. அது நீங்கள் கமர்ஷியல் விஷயத்தை எதுவுமே அங்கே நீங்கள் பேசுவாங்க. வெறும் தியேட்டர் பற்றி, தியேட்டரில் என்ன இப்போ என்ன பண்ணுறது அதை பற்றி மட்டும் தான் பேசுவாங்க. ஸோ அங்கேருந்து வந்ததுனால எங்கள் ஸ்கூல் கற்றுக் கொடுத்த விஷயம் என்னன்னா, எதை பண்ணாலும் நேர்த்தியாக பண்ணணும், வித்தியாசமாக பண்ணணும். இப்போ நீங்கள் என்ன நெகட்டிவ் ரோல் நீங்கள் கொடுத்தாலும் அது ஏதாச்சும் நம்ம வந்து என்ன ஒரே மாதிரி நான் ஒன்றும் பெருசாக நிறைய நான் படங்கள் ஒன்றும் பண்ணுறது அதில் வித்தியாசமாக என்ன பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹியூமரஸாக சொன்னால் நீங்கள் வந்து அதுல ஒரு ஒரு டார்க் ஹியூமரா என்னன்னு தெரியல எனக்கு. நீங்கள் ரகு தாத்தா படம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமா,
ரகு தாத்தால வந்து நான் பண்ற விஷயங்கள் என் வீட்டில் இருக்கிறவங்களாம் சிரிப்பா இருக்கும். ஸோ அது மாதிரி ஒரு இதுவும் பண்ண முடியும்.
ஒரு கேரக்டர் உங்ககிட்ட சொல்லும் போது நீங்க அதை உங்களை எப்படி ப்ரிப்பேர் பண்ணிப்பீங்க அந்த ரோலுக்காக? நீங்க ஏதாவது ஹோம்ஒர்க் பண்றீங்களா? பண்ணவே மாட்டீங்களா?
I think அவங்க சொல்லும்போது வந்து அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். யோசிச்சுட்டு ஹோம்ஒர்க் நான் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். பிசிக்கலா நான் பண்ணல. அதுக்கப்புறம் எனக்கு மேக்கப் போடும்போது அது வந்து அதுக்குள்ள அப்பதான் நான் வந்து அதை பத்தி இந்த கேரக்டர் எப்படி என்ன இது பண்றதுன்னு நான் யோசிச்சேன். I don't believe in looking mirror and practice. எனக்கு அது நம்பிக்கை இல்லை.
இல்ல.
ஆமா, அதனால நான் அது கண்ணாடிலாம் பார்த்து பண்ணேன். அது மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அது வந்து அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் வைக்கிறவங்களும் அந்த அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும். எப்படி பண்ணணும், எப்படி பண்றது, எப்படி பண்றது. ஏன்னா எல்லாமே புதுசு, புது இடம், புது டைரக்டர், புது சுச்சுவேஷன், அது எல்லாமே புதுசு. ஸோ அதுக்கு வேண்டிய வேலைகள் வந்து மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓகே, நீங்க
இது என்னோட இதுதான் ரைட்டா தப்பானா எனக்கு தெரியாது.
உங்களுடைய
தியேட்டர் நாடகம்னா அது வேற.
கரெக்ட். ஓகே, நீங்க பண்ண படங்கள்லயே உங்களோட ஃபேவரட்டான ஒரு நெகட்டிவ் ஷேட்னா என்ன?
அப்புறம் சொன்ன
பட் அது வந்து எப்படி கேட்டிருந்தாங்கன்னா ஒரு வெறுப்பு உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பட் இந்த இதை வந்து பார்த்தா எனக்கு எப்பவுமே எனக்கு வந்து சிரிப்பு இருக்கும், எனக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்கும்னா அது என்ன கேரக்டர்?
எல்லாமே ரசிச்சு தான் நம்ம பண்ண, என்ன பண்ண முடியும் அப்படி இல்லாட்டி எந்த பண்ண முடியும்.
எல்லாமே
இன்வால்மெண்ட் இல்லாம உண்மையா சொல்றேன்.
பண்ண முடியாது. ஓகே,
நாடகமா இருந்தா கூட வந்து நான் உண்மையா எனக்கு அது வர்ற ஊர்ல எனக்கு பசுபதி சார், நாங்கெல்லாம் பசுபதி சார்லாம் ஒன்றா இருக்கும்போது நானும் பசுபதி சாரும் பசுபதி சார் முதல் நாடகம் டைரக்ட் பண்ணும்போது நான் ஒரு சின்ன ரோல் தான் பண்ணேன். அது ரொம்ப சின்ன ரோல் தான். பட் அது இந்த பக்கம் போனால் அது வேற மாதிரி, அந்த பக்கம் போனால் வேற, அது மாதிரி walk on the cat on the wall மாதிரி. அதுக்கு வந்து எனக்கு அந்த ரோல் அதை கண்டுபிடிக்க முடியல, எனக்கு பிடிக்கவே முடியல. அது என்ன எப்படா பண்றது எனக்கு நான் அழுதுலாம் இருக்கேன். நான் வரல, எனக்கு வரல, எனக்கு வரல. நான் அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகும், ஃப்ரெண்ட்ஸு கூட இருக்கிறவங்க தான். ஒன்று குமரவேல் உங்களுக்கு தெரியும், அவர் நிறைய படங்கள் பார்த்தாரு. அவர் தான் சார், அவர் ஒரு விஷயம் நம்ம இப்படி பண்ணி பார்க்கலாம்டா அப்படின்னாரு. சரி சொல்லிட்டு அப்படி பண்ணேன். கொஞ்சம் ஒரு வாரம் அதே மாதிரி ஸ்டைலில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவர் நெக்ஸ்ட் ஒரு 10 நாள் கழிச்சு வந்து, மச்சான் இது அப்படியே ஆப்போசிட் வேற இந்த மாதிரி பண்றான் அப்படின்னு பண்ண உடனே அப்பதான் எனக்கு கேரக்டர் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அப்போ என்ன ஆர்டர் இப்போ நான் மட்டுமே கிரியேட் பண்ணி நான் மட்டுமே திங்க் பண்ணிங்கிறது. உங்களுக்கு டைரக்டர் என்ன சொல்றாரு, வசுதா தூரம் ஒன்று ஒரு வார்த்தை கேட்கல,
ம்.
உங்கள்கிட்ட கொடுத்துட்டா அது உன் வேலை, நீ பார்த்துக்கோ.
<laughs>
தியேட்டர்ல அப்படிதான். ஒருத்தர் நீங்க ஃபிக்ஸ், நான் ஆடிஷன்லாம் கிடையாது. ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணனா அவருக்கு அது வரலன்னா, ஒண்ணு அவருக்கு புரியலன்னா அது புரிஞ்சு அவர் வர வைக்க வேண்டியது என்னோட வேலை, டைரக்டரோட வேலை.
ம்.
ஸோ அதனால அந்த விஷயம் விட்டார், நீ எனக்கு தெரியாது, நீ பார்த்துக்கோ.
ம்.
அதனால அப்பதான் நீங்க உங்களுக்கு அப்பதான் நீங்க வேலை செய்வீங்க. இல்லை யாரோ சொல்லி ஏதோ நீங்க நடக்குமே தவிர நீங்களா உணர்ந்தாதான் அது வெளில வரும். அந்த
ம்.
ஓகே சார், நீங்கள் வந்து இப்போ ஒரு தியேட்டர் பிளேக்கு வந்து நீங்கள் ஒரு விதமாக பயிற்சி ஆவேன்னு சொன்னீங்க. இப்போ படம்னா வந்து நான் வந்து கண்ணாடி முன்னாடி பெருசாக ரியாக்ட் பண்ணிக்க மாட்டேன் generally எது எல்லாத்துக்குமே.
ஜென்ரலி, not only for
பட் வந்து லைக் நம்ம ஒரு ஆன் ஸ்க்ரீன் போகிறோம், ஒரு மீட்டர் தாண்டி அந்த கேரக்டருக்கு வந்து பண்ணிடுறோம் அப்படின்றப்போ டேரக்டர் இதை மாற்றி பண்ணுங்கன்றப்போ நமக்கு தெரியும்ல சார், நம்ம எவ்வளோ சிரிப்போம், எவ்வளோ அலறோம், கண்ணை எவ்வளோ தூரம் வந்து லைக் ரைஸ் பண்ணுறோன்றது வந்து நம்ம பார்த்து பழகிருந்தா தெரிஞ்சு. அது நீங்கள் எப்படி கால்குலேட் பண்ணிக்கிறீங்க சார்? செல்ஃபாக உங்கள் ப்ராக்டிஸ் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
டைரக்டருக்கு தெரியுது இல்ல, டைரக்டர் தான் எல்லாமே.
ஆமாம்,
ம்.
அவர் என்ன நினைக்கிறாரோ, அவருக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கறதுக்கு 99% கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் டைரக்டரே சொல்லுவார்.
ம்.
ஓகே.
டைரக்டர் தான் தேவை. உங்களுக்கு தான் என்ன நீங்க என்ன கேள்வி கேட்கிற மாதிரி தான். உங்களுக்கு ஒரு கேள்வி உங்க மைண்ட் இருக்குல்ல, அதை வச்சு என்ன கேட்குறீங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன்.
ம். ஓகே
அதே மாதிரிதான் அவங்களுக்கு என்ன வேணுங்கிறது முதல்ல தெரியும்.
ஓகே
நீங்க பண்ண நெகட்டிவ் ஷேட்ஸ் வந்து நிறைய நெகட்டிவ் ஷேட்ஸா தான் நாங்க உங்களை பார்த்திருக்கோம்.
ஆமா
பட் ஒவ்வொரு நெகட்டிவ் ஷேட்க்கும் ஒரு டிஃபரன்ஷியேஷன் காமிக்கணும் இல்லையா? இப்ப இதுனா ரகுதாத்தா, இதுனா ஆரியன் அப்படிங்கிற ஒரு டிஃபரன்ஷியேஷனை நீங்க எந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரவைசேஷன் எங்களுக்கு கொடுப்பீங்க?
ஆமா ஸ்கிரிப்ட்ல இருக்கும், அது சொல்லும், அது என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதுதான்.
ஸ்கிரிப்ட் தான்.
சில இடத்துல வசனங்கள் உங்களை டிமாண்ட் பண்ணும், இப்படிதான் பண்ணுவோம், அவ்வளவுதான். அதுக்கு வேண்டிய தாட் ப்ராசஸ் போயிட்டே இருக்கும். சும்மா டைலாக் சொல்லுது, அவர் எழுதிட்டாரு அப்படி, அதுக்கு என்ன பண்ண முடியுங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். அது மாறும். It definitely will change, definitely it will change.
okay. Sir, உங்களோட கரியர் கிராஃப் வந்து எடுத்து பார்த்தா நிறைய நியூ கம் டைரக்டர்ஸ்க்கு கூட நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த ஒரு லைக் அந்த ஒரு தாட் எதனால சார்?
யா, மோஸ்ட்லி நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கம் டைரக்டரோட தான் நான் ஒர்க் பண்ணேன்.
ஆனால் எல்லாமே பிளாக் பஸ்டர், உங்கள் ரோல் எல்லாமே பேசப்பட்ட ரோல்ஸ். ஸோ அது பயங்கரமாக அமைஞ்சிருக்கு.
ஆல்ரெடி ஒரு கணிப்பு கணிச்சிட்டீங்களோ?
இல்லை, எனக்கு வந்து எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் டைரக்ட் பண்ண வராங்க தெரியுங்களா, I want to support. ஏன்னா I will support them. ஏன்னா அவங்க வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு தெரியும். நான் எல்லா லெவலும் வந்து நான் வந்திருந்தேன். சினிமாவுக்கு நான் ரொம்ப லேட்டராக தான், ரொம்ப தள்ளி தான் வந்தேன்னு வச்சு. ஸோ நான் சும்மா இருக்க முடியாது, ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணிட்டு தான் இருப்பேன். அதனால அவங்களோட கஷ்டம் புரிஞ்சு நான் வந்து ஃபர்ஸ்ட் படம் பண்றாங்க, பெரிய பட்ஜெட்டும் இருக்காது. அந்த பட்ஜெட் இல்லைங்கிறதான் என்கிட்ட வரும். ஸோ I am not for money, but I need money, but I will support because அவங்களோட இன்னொரு ஒரு செல்ஃபிஷ்னஸும் இருக்கு. நான் சொல்றேன் என்னன்னா, அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது ஒரு எனர்ஜி இருக்குங்களா, அந்த கேரக்டர் எல்லா கேரக்டரையும் வந்து ஒரு டிசைன் பண்ணி வச்சிருப்பான். ஸோ 100% இந்த நான் பண்ற கேரக்டர் வந்து அவன் தான் அவ்வளோ நேர்த்தியாக ரொம்ப அழகா அதை கிரியேட் பண்ணி வச்சிருப்பான். அது கூட ஒர்க் பண்றது எனக்கு சுலபமா இருக்கும்.
ஓகே. பட் ஒரு சில டைம் அந்த கோஆர்டினேஷன்ல ஃபர்ஸ்ட் படம் அப்படிங்கறதுனால அவங்களுக்குள்ளேயே கொஞ்சம் செட் ஆகாம போகும்.
நான் அவங்களோட பர்சனல் இதில் நான் தலையிடவே மாட்டேன்.
இல்ல.
நம்ம செட்ல வந்து இது பண்றோம், நம்ம கூட என்ன பிரச்சனை நான் சொல்ல, தம்பி இது மாதிரி பண்ணலாமாப்பா, இது மாதிரி இருக்குமே பண்ணலாம். சில பேர் வந்து ஓகே சார் சொல்லுவாங்க, சில பேர் இல்லை சார் நான் இப்படிதான் சார் டிசைன் வந்து இப்படிதான் சார் டிசைன் பண்ணி இப்படிதான் சார் அப்படின்னு சொல்ல, I like that, that's good. எல்லாம் அவனுக்கு என்ன ஓணுன்னு தெரியுது அந்த டேரக்டர், அதுக்கு நம்ம மரியாதை கொடுத்து நடிக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது.
சார், இப்போ நீங்கள் வந்து லைக் அந்த நியூ கம் டிரெக்டர்ஸோட ஒர்க் பண்ணுறதை பற்றி ஒரு விஷயம் சொன்னீங்க. அதை தாண்டி அலாங் வித் ஒரு கோஸ்டார் நீங்கள் ஒரு பர்செப்ஷனில் தயாராகிறீங்க. ஸோ உங்களோட கோஸ்டார் ஒரு இம்ப்ரோவைசேஷன் பண்ணுவாங்க. ஸோ அப்போ நீங்கள் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் இருக்கும்ல, நீங்கள் ஒருத்தர் கூட நடிக்கிறீங்க, இப்போ சோக்கால ஒரு ஹீரோ கூட நடிக்கிறீங்க, இல்லை அதர் கேரக்டர்ஸ் கூட நடிக்கிறீங்கன்னா எப்படி மிங்கிள் ஆயிப்பீங்க? லைக் பேசி பார்த்துப்பீங்களா உங்களோட டைலாக்ஸ் அந்த மாதிரி கேட்கணும்.
ஆமாம், பேசி பார்ப்போம். எனக்கு வந்து ரிஹர்சல் மஸ்ட்டுங்க. சப்போஸ் அந்த ஒரு பெரிய ஸ்டார் வந்து அவர் கூட போய் நம்ம ரிஹர்சல் பார்க்க முடியாது.
ஆமா,
I have trained, நான் ட்ரை பண்ணல. ஆனால் நான் வந்து நான் என்ன தயார் பண்ணிக்கிட்டு நான் அசிஸ்டன்ட் கடைசியில் இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்லேருந்து டைரக்டர் வரலும் நான் வந்து சொல்லி காமிச்சிருப்பேன். நான் ஏன்னா I have to, நான் அங்கே போயிட்டு அசிங்கப்படக்கூடாது. இதுக்கு அதுக்கு நான் முன்னாடி அவங்ககிட்ட சொல்லி போனால் அவங்க இது எனக்கு போகிறோம், இது ரொம்ப ஓவராக சார், கொஞ்சம் குறைச்சிக்கும் சார் அப்படின்னு சொன்னா அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அப்படிதான் நம்ம.
ஓகே. நீங்க நடிச்சதுலயே உங்களோட ஃபேவரட்டான ஒரு கோஸ்டார் இல்ல வந்து இவங்களை பார்த்தாலே கொஞ்சம் நர்வஸ் ஆயிடும்பா, எனக்கு கொஞ்சம் படபடன்னு ஆயிடும்னா 2 பேர் யாரு?
நான் சார் நர்வஸ்ன்னு சொல்ல மாட்டேன். அவர் கூட ஏன்னா is a fantastic actor, nobody can match for me. அவரோட லெவல்லாம் நான் வந்து அவர் கூட நடிக்கும்போது ஒரு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் தான், ஒருத்தர் தான், ரெண்டு பேர் இல்லைன்னு.
அப்படியா? ஓகே, ரெண்டுமே ஒருத்தர் தானா? அப்படி எடுத்துக்கலாமா?
அவர் தான், அப்படி வச்சுக்கலாம். நீங்க
ஓகே. சம்திங் நீங்க அவர்கிட்ட பார்த்து உங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம், இது அவர்கிட்ட இருந்து நான் எடுத்துக்கணும்னு பாக்குறேன் அப்படின்னா அது என்ன?
நிறைய விஷயங்கள் திருடி இருக்கேன் நான்.
எப்படி?
இல்ல, ஒரு நடிகனா இருந்தா நீங்க திருடு தான் sir.
ஆ.
You have to steal from, I have to steal from him, I have to steal from you, I have to steal from my surroundings.
yeah. ம்.
But அவரோட விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நான் மெயினாக வந்து எப்படி வந்து நேச்சுரலாக நடிக்கிறதுங்கிறது வந்து நான் அவர்கிட்ட வந்து நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். அவர் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார் சினிமா. என்னோட சினிமாவோட குரு அவர். என்னோட நாடகத்தை தேட்டரோட குரு வந்து நா முத்துசாமி அப்படின்னா, என்னை சினிமாவில் வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு இவங்க எல்லாரும் நான் நடிக்க வைப்பேன்னு செலவு பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி எங்களை நடிக்க வச்சார்.
ம். ஆ.
ஸோ அப்போ அந்த அப்படி ஒர்க் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நாங்கள் கற்றுக்கிட்டோம். அவர் ஒர்க் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப interesting. He never shout, he never loud, very quiet.
இல்லை, நமக்கு தேடி வர ரோல்ஸ் வந்து நான் நிறைய பண்றேன் அப்படின்ட்டு அது வந்து நிறைய இடங்கள்ல ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்கும். பட் ஏதாவது ஒரு சில இடங்கள்ல ரிக்ரெட் பண்ணியிருக்கீங்களா சார்? ஓகே, இல்லை நம்ம மேபி கொஞ்சம் பேசியிருக்கணுமோ, போய் பார்த்துருக்கணுமோ, அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை, நான் எப்பவுமே போனது
இல்லை. ஓகே சார். ஸோ அது எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுது சார் உங்களுக்கு?
தெரியல, கூப்பிட்றாங்க போகணும். நான் இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுறது. பட் I C, இப்போ நம்ம தேடி வர்றதுல கூட நம்ம செலக்ட் பண்ணி தான் பண்ண முடியும். எல்லாத்தையும் எல்லாமே பண்ணுவோம், ஒன்றும் டைம் இருக்காது. இன்னொன்று வந்து நமக்கு அது ஒரு நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இருக்காதுன்னு போயிடும். நான் I'm not listening nowadays, I'm not listening stories. But ஏன்னா தேவையில்லை. நம்ம என்ன பண்ணுறோம், நான் என்ன பண்ணுறேன், so it's waste of time. அது ஒரு ஹீரோவுக்கு பண்ணும்போது அவருக்கு ஃபுல்லாக இன்வால்மெண்ட் ஆகுது. நம்ம வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் தானே, நீங்கள் என்ன பண்ணுறேன்னு சொல்லுங்கள், அவ்வளோ.
நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர், நான் படம் பண்ணுறேன்னு உங்களை தேடி வரேன், இந்த கேரக்டர்னு சொல்கிறேன், நீங்கள் எந்த கிரைட்டீரியா வச்சு ஓகே பண்ணுவீங்க சார்?
ம்.
அதான் நான் என்ன பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, கதை கண்டென்ட் முதல்ல கேட்டோம்.
கதை,
கண்டென்ட் ஓகே, இதில் வந்து நம்மளோட பார்ட் என்ன இம்பார்ட்டண்ட்டாக இருக்கான்னு பார்ப்போம்,
ம். அவ்வளோதான்.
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 மேபி அந்த டியூரேஷன்லாம் பார்க்க மாட்டீங்களா சார்? இவ்வளோ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பண்ணுவீங்களா? வாய்ப்புண்டா?
இருந்தது.
ம்.
அது தேவையில்லை. நான் பீட்சாக்கு அப்புறம் நினச்சேன். நான்
ஓகே.
ஓகே.
இப்போ பீட்சா கதை கேட்கும்போது அவர் வந்து கதை சொல்லும்போது, இது ஏன் என்ன கூப்பிட்டீங்க, ரொம்ப சின்னதாக இருக்க அப்படின்னு, கதை கேளுங்க சார், நீங்கள் பண்ணுங்க சார் அப்படின்னாரு டைரக்டர்.
ம்.
அப்போல்லாம் வந்து நான் ரொம்ப கேப் விட்டு வர நான் நடிக்கிறேன். அப்போ வந்து நான் ரொம்ப வேற பெரிய ரோல் பண்ணுறது I was waiting.
ம்.
So இதை கேளுங்க சார்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். கதை கேட்டால் ரொம்ப கம்மியாக இருக்காரு, பண்ணுங்க சார் நான் சொல்கிறேன். அவர் கொஞ்சம் ஒரு கியூரியாசிட்டியில் வந்து நான் கிளைமேக்ஸ் எல்லாம் இருப்பேன்னா நான் அப்படின்னு இருப்பீங்க சார், ஒரு கிளைமேக்ஸ் இல்லை சார் சொல்ல மாட்டேன் சார்.
<laughs>
கடைசி வரல எனக்கு கதையே ஒரு லைன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு சீனா சீனா ஒரு அந்தந்த சீன் வரும்போது நான் இப்போ தான் இவ்வளோ நடிக்கிறேன் இவ்வளோ நடிக்கிறேன் இவ்வளோ நடிக்கிறேன் தெரியுமே தவிர, படம் பார்க்கும்போது தான் இதுதான் கதைங்கிறது வந்து படம் பார்க்கும்போது தான் இது பார்க்கணும்.
ம்.
Throughout the movie so why should I ask? அதுதான் சார், நான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது வந்து அவங்க ஒரு ஒரு கேரக்டரையும் பார்த்துருப்பாங்க.
ம்.
ஸோ அதனால் அவங்ககிட்ட விட்டுறலாம். அதனால் surrender, but I trust them.
Aha.
இப்போ வந்து எந்த டைம் இருந்தாலும் அது ப்ராப்ளம், நான் வந்தால் அது நல்லா இருந்ததுன்னா போதும், good அப்படின்னு.
<laughs>
It should be very important. ஒரு படத்துக்கு என்னை கூப்பிட்டாங்க, அது நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆக போகுது, இன்னும் ஷூட் போயிட்டு இருக்கு.
ஓ!
இன்னைக்கு கூப்பிட்டு நாளைக்கு நைட் ஷூட் அப்படின்னாங்க.
ம்.
ஏன்னா அது மாதிரிலாம் அதான் எனக்கு என்னென்ன இன்வால்வ் ஆகுறது நம்ம கஷ்டம். கொஞ்சம் ஒரு அளவுக்காச்சும் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி சொன்னால் அதுக்குள்ள என்னங்கிறது போகிறது. நான் ரொம்ப யோசிச்சு நான் மறுநாள் சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னேன். மறுநாள் காலைல ஃபோன் பண்ணாங்க, சரி let's try அப்படின்னு. ஒரு பொலிட்டிஷியன் ரோல், ஓகே ஃபைன், நல்லா தான் சரி பண்ணலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ம்.
நைட் ஷூட்டுன்னாங்க. சரி ஓகே நோ ப்ராப்ளம். எல்லாம் ட்ரை பண்ண விட அவனுக்கு வந்து ஏதோ ஒரு சேனல் இதுக்குள்ள ஷூட்டிங், அவங்களுக்கு அந்த இது கிடைக்கல.
இப்போ பண்ணல, இப்போ நடக்கல, அது அவ்வளோதான். மேபி அது போஸ்ட்போண்ட் ஆயிருக்கலாம்.
ம்.
அவங்க கூப்பிட்டு இது மாதிரி நடந்துருக்கு சார், நான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது சார், நோ ப்ராப்ளம், அவ்வளோதான்.
சரி, நீங்கள் நிறைய படங்கள்லாம் பார்ப்பீங்களா சார்? சினிமா, இன்டு சினிமா
ரொம்ப கம்மி நான்.
அப்படியா?
ஐயா, I am very choosy to watch movie. I need a mood. வீட்டில் பார்த்தேன்னா கூட வீட்டில் நம்ம அதுக்கு எனக்கு மூடு வந்தால் தான் நான் படம் பார்ப்பேன். அது கூட செலக்டிவான படங்கள் மட்டும்தான் நான் பார்ப்பேன். நான்
என்ஜாய் பண்ணிட்டு போ.
சரி, நீங்க படம் பார்க்கறதே வந்து ரொம்ப ரேர்னு சொன்னீங்க. எந்த மாதிரி படங்கள் உங்களை வந்து பார்க்க வைக்கும்? மேபி அதை என்ன ஜானரா இல்ல எந்த மாதிரி படங்கள்? ஏன்னா நீங்க ரொம்ப சூசின்னு சார் சொல்லியிருந்தாரு இல்லையா? ஜெயக்குமார் சாரை எந்த மாதிரி படங்கள் வந்து தியேட்டர்ஸ்க்கோ?
சீரியஸ் மூவிஸ், ஒரு டெலிவரி ஒன்று மலை மேலே நடக்காது, ரொம்ப சின்ன படம் தான், நைஸ் டீம். போலீஸ்க்கும் ஒரு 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 ஏழை மலையில நடக்கிற ஒரு கதை, ஒரு டெலிவரி, அந்த டெலிவரியை வந்து ரொம்ப அழகா கொண்டு போயிடுவோம். ரொம்ப சின்ன படங்க அது. ஸோ அந்த மாதிரி படம் அது யார் பண்ணாங்க கூட எனக்கு தெரியாது. பட் I trace பண்ண அதுக்கப்புறம் நான் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். ஸோ அந்த மாதிரி படங்களை என்ன பாதிக்கணுங்க. ஏன்னா அந்த படம் என்னை ரொம்ப பாதிச்சுது. நான் அதுக்கப்புறம் எனக்கு யாரும் தெரியாது அவங்களாம். அப்புறம் நான் ட்ரேஸ் தேடி கண்டுபிடிச்சி ஃபோன் அவங்க கிட்ட I will call them and I speak to them.
Tamil படமா சார் அது?
தமிழ் தாங்க.
Okay, nice.
இங்கே எது இங்கே கொடைக்கானல்ல ஒரு அந்த இடம் இன்னும் இருக்கு, அந்த ஏரியா. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு எந்த விதமான வசதியும் கிடையாது. I don't know the name. என்னை எஃபெக்ட் பண்ணும் சார்.
இப்ப ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு படத்துக்கு போற பழக்கம் உண்டா சார்? பார்க்க மாட்டீங்க, பிளாங்கா போவீங்க.
அவரே ரிவ்யூ சொல்ல மாட்டேன்றாரு.
இல்ல அதுதான் இப்ப என்னன்னா நீங்க சூசியா தான் போறீங்கன்னு சொன்னீங்க. இப்ப இந்த படம் நல்லா இருக்கும் இல்ல த்ரில்லிங் சப்ஜெக்டா இல்லையாங்கிறது, ஓ அதை வச்சு
ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் சொல்லுவாங்களே, இது நல்லா இருக்கும் பார்க்கலாம் அப்படின்னும் போது
அந்த மாதிரி. நைஸ்.
சரி, என்னதான் நமக்கு வெளியில இந்த மாதிரி வந்து லைக் காமன் ஆடியன்ஸ் ரசிகர்கள்லாம் வந்து ஒவ்வொரு விஷயம் சொல்ல, நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து பயங்கரமா உண்மைகள் சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் அவங்கள ஏதாவது ஒரு சஜஷன் சொல்லுவாங்களா?
சி, நான் நடிக்கிறது இல்லையா?
ஆமா சார்.
நான் when I perform, of course they'll tell, of course they'll tell.
ஆமாம் ஆமாம் ஆமாம். Okay
அது எடுத்துக்கணும் நான். ஏன்னா பார்க்கறது நீங்க தானே, உங்களுக்கு தானே நான் என்ன மிஸ்டேக் பண்றேன், நான் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல. I adapt it. நான் ஏற்றுப்பேன். நான் எங்கள் வீட்டு மாதிரி ஒரு கிரிட்டிசிசம் யாருக்குமே இருக்க மாட்டாங்க. என் ஒய்ஃப் இது ஒரு என் ஒய்ஃப் வந்து அவங்களுக்கு சினிமாவுக்கு சம்மந்தமே கிடையாது.
Okay.
She doesn't like movies. She does. நான் நடிக்கிறதே ஆரம்ப காலத்தில் அவங்களுக்கு பிடிக்காம இருந்தது. அவங்கள மாதிரி ஒரு கிரிட்டிசைசர் யாரும் கிடையாது. இது வரலும் வெரி ரேர் ரேர் மூவிஸ் தான் அவங்க வந்து ஓகேப்பா அப்படின்னு சொல்றாங்க. சத்தியமாங்க
ஆ.
ஆ
சொல்லவே மாட்டேன். அவங்களோட தாட் வர ஆகும்.
ஓகே. இப்ப ஏதாவது புது டிரெக்டர்ஸ் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து காஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் சார் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆடிஷன் வச்சிடுறோம் சார் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஆடிஷனுக்கு ஓகே சொல்வீங்களா? இல்ல உங்க மனநிலை எப்படி இருக்கும்? என்னடா இவ்வளவு படம் நடிச்சிட்டு வந்திருக்கேன், அதை பார்க்காம என்ன ஆடிஷன் கூப்பிடுறீங்க அப்படின்னு நினைப்பீங்களா?
அப்படி கேட்டோடனே கட் அப்படின்ட்டு ஆடிஷனும் கட். எனக்கு தேவையில்லை. நான் ஏன்னா எனக்கு படிப்பு வரதான் நான் நடிக்கிறதுக்கு வந்தேன். அங்க டெஸ்ட் வைக்கிறாங்க, இங்க டெஸ்ட் வச்சா நான் ஃபெயில் ஆயிடுவேன்.
ஓ, அதனாலயா சார்?
சார், இப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து கேட்டதே இல்லை சார்.
சீரியஸ்.
ஆமா,
ஆ
எனக்கு
நான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் உங்க பதில் சொல்லி ஷாக் ஆயிட்டேன். சரி கோவப்பட்டுட்டாரோ அப்படின்னு நினைச்சா, பட்
இல்லை, ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு.
எனக்கு என்ன டெஸ்ட் பண்ண எனக்கு வராது.
Okay sir.
Okay.
Okay. But இப்போ ஒரு சிலர் வந்து லுக் டெஸ்ட் மட்டும் எடுப்பாங்கல்ல சார், மேபி இந்த ரோலுக்கு வந்து
அப்படி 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 போய் சொல்ல எடுப்பாங்க சார். வெறும் லுக் டெஸ்ட் தான் சார்.
அப்படியே.
அங்க வந்து ஒரு சின்ன டைலாக் ஒன்று பேசலாம், அது அப்படி போயிட்டு வெளில வந்துட்டேன். இல்லைம்மா சாரி, என்னால முடியாது.
Okay.
Okay.
We can try. நான் சார் இல்லைப்பா, இல்லை ஜெய் போ, ஆடிஷன் போ அப்படின்னாரு. எனக்கு இப்போ ஒரு Hindi, I don't know, I think அந்த வெப் சீரிஸ் ஒன்று பிக் ரோல் எனக்கு வந்தது.
ம்.
I don't have a confident. எனக்கு என்ன, எனக்கு ஹிந்தி தெரியாது. எனக்கு எல்லாரும் சொன்னாங்க. நான் இப்போ வந்து ஒரு இந்த மலையாள படம் நான் டியர் ஸ்டூடெண்ட்ஸில் ஆக்ட் பண்ணுறேன். அதோட டைரக்டர், சார் நீங்கள் ப்ளீஸ் நீங்கள் போங்க, நான் உங்களை ட்ரெயின் பண்ணுறேன், ஹிந்தியில் நான் உங்களை கற்று விட்றேன், நீங்கள் போய் அதை பண்ணுங்க சார். பெரிய இல்லை, அது வந்து ஃபேமஸ் வெப் சீரிஸ் தான், என்னன்னு தெரியல எனக்கு தெரியாது.
ம். ம். <laughs>
இல்லைங்க எனக்கு வேணாங்க, எனக்கு தெரியலங்க, எனக்கு பண்ண விடுங்க அவன் சொன்னா. அப்புறம் நான் சார் இல்லை, ஏன்னா நீ ட்ரை பண்ணுறக்கூடாது. See, I don't have confident. எனக்கு அந்த மொழியில வந்து அந்த மொழி அர்த்தங்கள் புரிஞ்சாதான் நான் பேச முடியும். அது புரியாம நான் போயிட்டு அவங்களோட டைமையும் அவங்களோட இதுவும் வேஸ்ட் பண்றது எனக்கு தெரியலங்க அவ்வளோ. இப்போ நம்ம சவுத் இந்தியன் லாங்குவேஜில் நீங்கள் வந்து நீங்கள் மலையாளம், தெலுங்கு, கன்னடா கூட நான் மேனேஜ் பண்ண முடியும். ஏன்னா கன்னடா நான் வந்து ஒரு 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 ஸ்ட்ரீட் பிளே நான் டைரக்ட் பண்ணுறேன் கன்னடா.
ம்.
தமிழில் இருந்தது நான் கன்னடாவில் நான் ஸோ அதெல்லாம் என்னால் உள்ளே போக முடியுது. எனக்கு தெரியாத ஒரு மொழியில, பட் நம்ம அவங்க டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம்.
அதில் நான் ரொம்ப கேர். எனக்கு தெரியாமல் பண்ணிடலாம், அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு தெரியாது, எனக்கு வராது.
பட் ஒரு ஆக்டர் அப்படின்னா தன்னை எப்படி வேணாலும் மாடுலேட் பண்ணுவாங்க. ஒரு வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி, அதுவும் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னா எப்படியாவது அந்த லாங்குவேஜை கத்துக்கணும், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிராப் பண்ணணும்னு நினைப்பாங்க.
நிச்சயமா. ஆமாம் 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 ஆமாம்.
அந்த ஒரு எண்ணம் உங்களுக்கு தோணலையா சார்?
இல்லை தோணல.
இல்ல. எப்படி சார் இப்படி எல்லாத்தையும்
இல்லை
எனக்கு அப்படி இருந்துட்டா நிம்மதியா இருக்கலாம்னு நினைக்கிறேன் அவரு.
ஏன் நான் போட்டு மேபி நிறைய நிறைய பைசா வந்திருக்கலாம்.
ம்.
ம்.
பட் என்னால் எனக்கு தெரியாது. நான் அவங்க டைம் அவங்கள நான் இது பண்ணக்கூடாது.
ம்.
அவங்க டைம் அந்த மொழிக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. I'm not against that.
ம்.
அந்த மொழிக்கு ஒரு வேல்யூ இருக்குல்ல, அதை நான் வந்து தப்பா எனக்கு இப்போ நான் கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறேங்க.
ஆ.
அப்போ நீங்கள் வேற ஏதாவது லாங்குவேஜ் கேட்டால் நான் வந்து முழிச்சுக்கிட்டு தான் இருவேன்.
<laughs> Okay sir. Okay. And all நீங்க வந்து கூத்துப்பட்டறை அந்த ஸ்டேஜஸ்ல இருந்து வந்திருக்கீங்க இல்லையா? யூசுவலாவே சொல்லுவாங்க கூத்துப்பட்டறை ஆக்டர்ஸ்லாம் வந்து ஒரு கேரக்டரை கொடுத்தா அழுதுகிட்டே சிரிக்க சொன்னாலும் சிரிப்பாங்க, சிரிச்சுக்கிட்டே அழுக சொன்னாலும் அழுவாங்க. And when you coming into movies அப்படின்னு பார்க்கும்போது அந்த டிரான்சிஷன் எப்படி இருந்தது? Which you are comfortable?
See, for me, for everybody, acting is same. Media தான் மாறுது. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. I'm doing, நான் என்ன பண்ணுறேனோ அதை பண்ணுறேன், அவ்வளோ.
ம்.
அது ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஆக்டிங் is a காமன்மா. இதுக்கு வந்து நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும். அது சினிமா வேறு, நாடகம் வேறு, அப்படிலாம் கிடையாது. எனக்கு எல்லாமே சேம் தான்.
ஓகே. லைட்டா எக்ஸஸ் ஆக்டிங் வந்து அதுல கொஞ்சம் ஓவர் எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கூத்துப்பட்டறையில இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க சார். பட் அது உண்மைதானா?
எல்லாரும் பைத்தியக்காரத்தனமாக சொல்லிட்டு இருக்கேன். அப்படி கிடையவே கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது.
ஆ.
தியேட்டரில் உங்களுக்கு என்ன சொல்லி தருவாங்கன்னா, நீங்கள் வந்து 1000 பேர் இருக்கவங்களுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி நடிக்கணும், ஒரு 500 பேர் இருக்கவங்களுக்கு முன்னாடி எப்படி நடிக்கணும், இப்போ ஒரு 100 பேர் தான் இருக்காங்கன்னா எப்படி நடிக்கணும், 1 to 1 எப்படி நடிக்கணும், அவ்வளோதான். நடிப்பு எல்லாம் சேம் தான். நான் ஒரே இதுதான், ஓவர் ஆக்டிங் ஓவர் எக்ஸ்பிரஷன் அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அப்படியா அப்புறம் அப்படியே தான் சொல்ல முடியும்
<laughs> ஆ.
அப்படின்னு சொல்ல முடியும்.
ஆ.
அது நீங்க அது அந்த சுச்சுவேஷன் என்ன டிமாண்ட், அதாவது ஆரம்பத்தில் சார் சுச்சுவேஷன் உங்களுக்கு என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதுக்கு நீங்க ரியாக்ட் பண்ண போறீங்க, அதுதான் நடிப்பு.
ம்.
That's all. What is an acting கேள்வி கேட்டால் யாருக்குமே பதில் இருக்காது. What is an acting? Reaction தான் ஆக்டிங்.
ஆ.
அப்போ ரியாக்ஷன் ஆக்டிங்னா அப்போ அந்த ரியாக்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஆக்ஷன் இருக்குல்ல, அதை தான் நீங்க ரியாக்ட் பண்றீங்க.
ஒரு ஆக்ஷன் வந்துரும். ஆமா. ஆ. ஆமா.
அப்போ வந்து the situation demands you to do. இந்த சுச்சுவேஷனுக்கு நீங்க ரியாக்ட் பண்றீங்க. நான் ரியாக்ட் பண்ணதை பார்த்து கூட இருக்கணும் ரியாக்ட் பண்றேன், இப்படிதான் சார் அப்படின்னு சொல்ல, I like that, that's good. எல்லாம் அவனுக்கு என்ன ஓணுன்னு தெரியுது அந்த டேரக்டர், அதுக்கு நம்ம மரியாதை கொடுத்து நடிக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது.
அவ்வளோதான்.
Nice.
Simple.
That's why acting, reacting தான் ஆக்டிங்.
ம்.
சூப்பர். சார், நீங்க சோஃபார் வந்து போட்ட பிளேலயே உங்களுக்கு ரொம்ப புடிச்ச பிளேஸ் த்ரூ the country நீங்க ஒரு டிராவல் போயிருக்கலாம்.
அதில் நான் நடித்தேன்.
ஓகே.
ம்.
அதில் வந்து ராயல் ஷேக்ஸ்பியரோட ஒரு பிளே அவங்க வந்து த்ரூ அவுட் இந்தியாவிலேருந்து எல்லாரையும் செலக்ட் பண்ணாங்க. ஸோ அதில் நான் அவங்க பிளேல, ஷேக்ஸ்பியரோட பிளேல மிட்சம்மர் நைட்ஸ் ட்ரீம்னு ஒரு பிளேல ஆக்ட் பண்ணேன் நான். ஸோ அது we went to கொஞ்சம் ஒரு ஒரு 6-7 கண்ட்ரிஸ் ஞாபகத்தில் இல்லை, அங்கே ட்ராவல் பண்ணோம். அது ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 லாங்குவேஜ் எல்லாரும் பேசுவாங்க.
ஆ.
I speak Tamil and English, கேரளாலேருந்து மலையாளம் and இது. ஸோ இது மாதிரி எல்லாரும் ஒரே செட்டில் அப்படியே பேசும். இப்போ நீங்கள் மலையாளத்தில் பேசும்போது நான் வந்து தமிழில் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ அது மாதிரி ஒரு ப்ளே.
ஓ!
It was ஃபென்டாஸ்டிக்.
இது வித்தியாசமா இருக்கா சார்? ஆ.
அதெல்லாம் தான் நமக்கு சேலஞ்ச். அதெல்லாம் தான் நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு.
ம்.
யா.
டைரக்ட் பண்ணுறது வந்து யூகே டைரக்டர் டிம் சப்பல்னு சொல்றீங்க. ஃபென்டாஸ்டிக். நீங்கள் அந்த வே ஆஃப் உங்களை ட்ரெயின் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து அவ்வளோ நான் எனக்கு இன்னும் பயம் இருக்கு, இன்னும் நான் பயப்படுவேன்.
ஆ.
நான் யார் நீங்கள் நாடகமாக இருந்தாலும் சரி, சினிமா இருந்தாலும் சரி, அந்த பயம்தான் உங்களை வளர்க்கும்.
ம்ஹ்ம்.
பண்ணிடலாம், ஏன் இதான் அதெல்லாம் பண்ணணும், எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை.
இப்ப கூப்பிட்டாலும் இப்ப நீங்க போவீங்களா?
எங்கங்க சத்தியமாக போய் இப்போ நான் வந்து ஆக்சுவலி இந்த கொரோனாக்கு அப்புறம் தான் நான் வந்து எவ்ரி இயர் டைரக்டர் பிளே.
பிளேக்காக?
இந்த நவம்பர் இந்த மாதம்லாம் வந்து இப்போல்லாம் பயங்கர பீக்கில் எவ்ரி இயர் வந்து ஒரு நாள் ஒரு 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 வருஷம் மகாபாரதம், ஒரு வருஷம் ராமாயணம். It's because of Chettinad Vidyashram ஸ்கூலில் நாங்கள் அவங்க ஆரம்பிச்சப்பல அவங்க they have a theatre call Chettinad பிளேயர்ஸ்ன்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற நாட் படிக்கிற பசங்க, it's a public show, it's a ticketed show.
ஓ!
டிக்கெட்லாம் உங்களுக்கு கிடைக்க வைக்கணும். அவ்வளோ டிமாண்டாக இருக்கும் டிக்கெட்.
ம்.
ஸோ அவங்க பசங்கெல்லாம் படிச்சு ஆல்மனேஸ் அவங்க எல்லாமே சேர்ந்து நடக்கிற இது ஒரு club. They'll meet, they'll do every. So அவங்களுக்கு வந்து நான் எவ்ரி இயர் நான் வந்து டைரக்ட் பண்ணுவேன். தொடத்தரணி சார் தான் என்னோட நாடகத்துக்குலாம் art design, set design பண்ணுவார்.
Art design.
என்னோட ஃப்ரெண்டு இன்னொரு பால் ஜேக்கப்னு சொல்லிட்டு ஏ ரஹ்மான் அவங்களாம் ஒன்றா, அவர் தான் மியூசிக் பண்ணுவார். So it's a big play, பெரிய ஸ்கேல். அது எவ்ரி இயர் நாங்கள் அங்கே. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டா இப்போ இங்கிலீஷ் தேட்டரும் சரி, தமிழ் தேட்டரும் நிறைய பேர் நீங்கள் பார்த்தா எல்லாருமே என்னோட ஸ்டூடெண்ட்டாக தான் இருப்பாங்க இல்லையா?
ஓ!
அதான் I am proud of that.
Sir super sir.
ah.
<laughs> நிறைய பேர், நிறைய பேர்.
<laughs>
நீங்க சொல்றதுக்கு முன்னாடி நீங்க ப்ரௌடா இருக்கீங்கன்றது உங்க ஃபேஸ்ல தெரிஞ்சது.
okay.
Yes, and one more thing, என் பிளேல ஆக்ட் பண்ண என் பிளேல is one of my favourite actors, ஆசிஃப்னு சொல்லிட்டு. அவர் தான் வந்து அக்காளிங்கிற படத்தை என்ன வச்சு நீங்க
எஸ். அது 2023ல ரிலீஸ் ஆச்சு இல்லையா?
ரிலீஸ் ஆச்சு. ஆமாம், அது எல்லாமே 26 28 வயசு பசங்க பண்ண படம்.
எஸ்.
ப்ரொடியூசர்லேருந்து டைரக்டர், ப்ரொடியூசர் எல்லாருமே மோரஸ் பசங்க எல்லாம் என் பிள்ளை நடித்த பசங்களே. அது வந்து நான் முத முதல்ல லீடா நடித்த படம் அது.
<laughs> அக்காலி.
ஆமா ஆமா, அக்கா
ஓகே. சார், அது ஒரு மொமெண்ட் வந்து ரொம்ப ப்ரவுடா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்ககிட்ட இருந்த ஒரு ஸ்டூடண்ட் ஒரு அடுத்த கட்டம் போய் உங்கள டிமாண்ட் பண்ற அளவுக்கு வந்திருக்காங்க இல்லையா?
is a fantastic director. நம்ம ஒன்று சொன்ன முன்னாடி நான் சொன்னேன், எனக்கு இதுதான் வேணும், அதை மட்டும் கொடுங்க சார். என்னவே நான் சொல்லக்கூடாது. நாசர் சார் ஆக்ட் பண்ணாரு. நாசர் சார் விஷயம் சொல்றாரு, அவருக்கும் நிறைய வாக்கு. நாசர் sir our he like it. எப்படி என்ன இன்னும் சின்ன பசங்க, ஏன்னா எங்களையும் அப்படிதான் அவர் பார்த்தார். அடுத்த ஒரு ஜென்ரேஷன் அவர் வந்து அப்படி பார்க்க, அவர் வந்து ஒரு கான்வர்சேஷன் சொல்றாரு, இல்லைடா இது இப்படி வராரா, வரணும்டா, அப்படி பண்ண, நான் அப்படி எழுதிட்டேன் சார், ப்ளீஸ் சார் எனக்கு அப்படியே பண்ணிடுங்க அப்படின்னு அவன் கேட்குறான். அந்த பையன் 26 28 வயசு, அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அவரோட ஃபர்ஸ்ட் படம் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க என்னன்னா இதெல்லாம் கூட நாங்கள் அவர்கிட்ட இருந்து கேட்டது.
<laughs>
அவர் பார்க்குறான், அவனுக்கு என்ன ஒண்ணுன்னு கேட்கறான். ஓகே, அவனுக்கு என்ன ஒண்ணு அவனுக்கு தெரியுது பாருன்னு அது எங்களுக்கெல்லாம் சொல்லாம சொல்லி கொடுக்குறாரு.
ஆ. யா.
அது போதும் அப்படின்ட்டு.
ம்ஹ்ம்.
இல்லைங்க, அதுதான் நான் என்ன நான் கத்து சார் ஒரு ஒரு விஷயத்தையும் நான் கற்றுக்க முடியும். இப்போ நீங்க உங்களை நான் பார்க்கும்போது கூட இது வந்து எப்படி இது இது வந்து நான் எதில் போய் கொண்டு போக முடியும், என்ன பண்ண முடியும்?
ம்.
நீங்க sometimes you open your eyes and listen to me. So அது மாதிரியா நான் எப்படி இதெல்லாம் நம்ம எப்படி கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது யோசிக்கிறோம்.
ஓகே.
அது எங்கேயாச்சும் அது வரும். நம்ம அங்கே நீங்கள் பார்த்தோம் இல்லையா, அவரோட கண்ணு இவங்க இப்படி பண்ண அப்படிலாம் யோசிக்க முடியாது.
<laughs>
அது போகும், அது இருக்கும், டக்குன்னு ஏதாச்சும் ஒன்று வரும்.
வரும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஜென்ரலாக எங்கேயா போகிறப்ப இந்த கேரக்டர் பெக்யூலியராக இருக்காங்க, இதை நம்ம என்ஹான்ஸ் பண்ணணும்னு பண்ணியிருக்கீங்களா?
நிச்சயமா எஸ் தோணும், பண்ணமான்னு தெரியாது.
பண்ணோமான்னு தெரியல, பட்
அது தெரியும். அது மாதிரி நமக்கு அமையணும் இல்லைங்களா?
ம்.
ஓகே.
அது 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 அப்படிதான் போடும். சம்டைம்ஸ் யோசனைகள் உண்டு. இப்போ எனக்கு வந்து அந்த யோசனை அவங்கள பார்த்து காப்பி அடிச்சு அவங்களோட பிஹேவியர் நடக்கிற அது இல்லைங்க. அவங்களோட பிஹேவியர் நான் மைண்டுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். அவரை பத்தி அவரை பத்தியே மைண்ட்ல இருக்கும்போது அந்த அந்த பிஹேவியர் வந்து உங்களுக்கு ஒரு பிஹேவியர் தான். நீங்க இமிடேட் பண்ணக்கூடாது.
இந்த பிஹேவியரை கொண்டு வரணும்.
யா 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 எல்லாருக்குமே ஒரு விஷ் லிஸ்ட் இருக்கும் சார். இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து நம்ம கண்டிப்பா லைஃப் டைம்ல வந்து பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. நீங்க ரொம்ப நாளா ஒரு கேரக்டருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்தா எந்த டேரக்டரா இருந்தாலும் நான் கண்டிப்பா பண்ணுவேன்ப்பா அப்படின்னா what kind of character you waiting for?
எங்க கூத்துப்பட்டு நாங்கள் எல்லாரும் இருந்தாங்க. இப்போ ஓரளவுக்கு எல்லாருமே ஃபிலிம்ல இருக்காங்க. நீங்க பசுபதி, ஜார்ஜ், கலைராணி, சோமு, நம்ம எல்லாரும் சேர்ந்து நாடகம் பண்ண மாதிரி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாடகம் ஒன்று பண்ணோம், ஒரு படம் ஒன்று பண்ணோம்னு ஒரு ஆசை.
நைஸ்.
நாடகம் தான் மெயினா எனக்கு. எல்லாரும் சேர்ந்து இப்போ ரீசெண்டாக நாசர் சார் கூட சொல்லி, நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு நாடகம் பண்ணுங்கடா, நாடகம் பண்ணோம், நாடகம் பண்ணோம். நாங்கள் வந்து நாடகத்தை பத்தி மட்டும்தான் யோசிப்போம்.
அதான் வந்ததுல இருந்தே பார்த்தேன் சார், படம் பேசுறதை விட சார் வந்து
ஏன்னா அதுதான்
நான்
பிளே சம்பந்தமா தான் நிறைய பேசிட்டே இருக்கீங்களே.
ஐயா. ஏன்னா நிறைய அதுல இருந்து வந்ததுனால நீங்க நாசர் சார் நீங்க எடுத்துக்கலாம், அவரும் அதை பத்தி தான் பேசுவார். நம்ம நிறைய நான் நாசர் சார் பத்தி சொல்றேன்னா, we talk, நாங்கள் எவ்ரி டே we speak. கொஞ்சம் நிறைய விஷயங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறது அவர் மூலியமா தான் இது பண்ணுவோம். ஸோ அதனால அப்படிதான் பண்ண ஆசை. எனக்கு இந்த ரோல்னு எனக்கு கிடைக்கிற ரோலை நான் நல்லா பண்ணணும்னு மட்டும் தான் நான் நினைக்கிறேன். எனக்கு எதுவுமே வேற எதுவும் இல்லை.
ஓகே.
சரி, இதே மாதிரி எப்போதும் இருக்கணும்னு சொல்லி விஷ் பண்ணிக்கிறோம் சார். அதே மாதிரி Recent release Aaryan எவ்வளோ சக்ஸஸ் ஆச்சோ அதே மாதிரி உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமுமே, அப்கமிங் பிளேஸ் எல்லாமுமே சூப்பர் சக்ஸஸ் ஆகணும்னு Jaya TV team சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கணும் சார்.
Thank you very much. Thank you.
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. Thank you very much. All the best.